எல்லாம் தெரியும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இதே ரசம் மேலே போட்டிருக்கிறது அந்த வேலையை செய்யும். இதே தான் உடம்புல உள்ளே சாப்பிட்றது எப்படின்னா, இதே ரசத்தை இப்போ ரசத்தை முறையாக ரெடி பண்ணி இந்த மாதிரி செந்தூரம் பசமாக்கிறோம். என்னது செந்தூரமாக்கிறோம்.
செந்தூர்
இதை அரிசி அளவு உள்ளே சாப்பிட்டோம்னா நோய் எத்தனை காலி. புரியுதா?
சரி.
இப்படி 64 பாசானத்தையும் இந்த மாதிரி செய்யலாம்.
செய்யல
புரியுதா? அதே மாதிரி இது அயம் இரும்பையும் இந்த மாதிரி செய்யலாம்.
செய்யல
பார்த்தீங்களா? இரும்பையும் இந்த மாதிரி செந்தூரமாக்கலாம்.
செய்யல
இப்படி எல்லா வேலையும் செய்யக்கூடியது தாளகம்.
காலக
இப்படி 9 பாசானத்தையும் 9 மெட்டலையும் 9 நவரத்தினத்தையும் 120 உபசரிக்கையும் 28 வகையான சால்ட்டையும் 1008 வகையான மூலிகை அனைத்தையுமே 64 பாசானத்தையுமே இந்த மாதிரி செந்தூரமாக்கலாம். செந்தூரமாக்கி உள்ளே சாப்பிட்லாம். அதே போல் 64 பாசானத்துலேருந்து சத்து பிரித்து எடுத்து இந்த மாதிரி ரசமணி ஆக்கலாம்.
மணியாக
இதை வச்சுக்கிட்டோம்னா 9 கோள்களிலிருந்து வரக்கூடிய பிளானட் கதிர்வீச்சு பிரகாரம் நமக்கு இருக்க ஆபத்துக்கு விபத்தெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நோய் நொடிகளிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த முறையில் பஞ்சபூத பிரகாரம் நம்ம இதை ஏற்பாடு பண்ணி மக்களுக்காக காட்டிக்கிருக்கோம், எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திக்கிறோம். இதில் நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண் அப்படிங்கிறது அஞ்சுமே இந்த பொருளில் இந்த பாதரசத்தில் இருக்குது.
இருக்கு இருக்கு.
எப்படி இருக்குது?
அஞ்சு பஞ்சபூதம் அஞ்சுமே இருக்கு.
அஞ்சுமே இருக்குது. இந்த அஞ்சில் இருக்கிறத இந்த மாதிரி கட்டியாக நம்ம வச்சுக்கிட்டு போகலாம். இதை எப்படியே தூக்கிட்டு அலைய முடியுமா?
அலைய முடியாது.
ஒளி போயிடக்கூடாது.
ஒளி
ஒழுக உடம்பு இது முறையாக கட்டி இந்த மாதிரி நம்ம உடம்புலையோ இடுப்புலையோ போட்டுக்கிட்டாலோ பர்சில் வச்சுக்கிட்டாலோ நமக்கு எல்லா சித்தியும் நடக்கும் அப்படியே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
கட்டி
அந்த பிரகாரம் நாங்கள் நிறையா பேர்த்துக்கு கொடுத்து சூப்பராக அருமையாக இருக்குது. அதனால் இதை அனைவரும் பார்த்துக்கொள்ளுங்கன்னு கேட்டுக்கிறோம். இதனுடைய ஃபார்முலா ஏற்கனவே நம்ம Kanatha kanalam சேனலில் போட்டிருக்கோம், ரசமணி எப்படி செய்வது எப்படின்னு. இன்னும் இது ஒரு முறை, இது மாதிரி கோடான கோடி முறை இருக்குது. அந்த முறை ஒன்று போட்டிருக்கோம், இந்த முறை ஒன்று அடுத்த பதிவில் போடுவோம். இன்னும் மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட முறைகள் அவங்களே செஞ்சுக்கிற மாதிரி போட வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம்.
இன்னொரு
இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற என் உயிரின் மேலான ரத்த சித்தங்களை மாதாபிதா குருதெய்வங்கள் சகோதர நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கங்களை தெரியப்படுத்திக்கிறோம். அதாவது சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்.
ஆமாம்.
சுற்றுச்சூழலை பாதுகாத்தால் நம்ம ஆக்சிஜன் கிடைக்கும். ஆக்சிஜன் கிடைத்தா உயிரோடு நம்ம உலாவ முடியும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், இருப்போம். அதுக்காக அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும், அந்த காலத்துலேருந்து ஐநா சபை கொண்டு அனைத்து அகில உலகில் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு, அனைத்து துறையில் இருக்கிற அனைத்து அமைச்சர்கள் கொண்டு, இன்னும் அனைத்து துறை அதிகாரிகள் கொண்டு, அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் அதிகாரி கொண்டு, காவல்துறை அதிகாரிகள் கொண்டு, தொண்டு நிறுவன அதிகாரிகள் கொண்டு, கல்வி துறையில் இருக்கின்ற அதிகாரிகள் கொண்டு, இன்னும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறையில் இருக்கின்ற அனைத்து துறையில் இருக்கின்ற அனைத்து அதிகாரி மக்கள், அனைத்து அமைச்சர்கள் கொண்டு மக்களுக்காக என்னென்னமோ தொண்டுகள் செய்துக்கிட்டு அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் செஞ்சுருக்காங்க.
ஹெல்த்
எதுக்காக? நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறவங்களுக்காக. விவசாயத்துறையில் இருக்கின்ற அனைத்து துறையிலிருந்து நமக்கு பாடுபட்டுருக்காங்க. அதனால் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொல்லியிருக்காங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இது மாதிரி மூலிகைகள் நிறைய வளர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்கு மூலிகை மரங்கள் செடிகள் நடும்போது ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும். அப்படி ஆக்சிஜன் கிடைக்கும் போது கார்பன் டை ஆக்சைடு குறையும். அப்போ நோயின்றி மரணமின்றி வாழலாம் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய வாக்கும். அதனால் அகில உலகில் இருக்கிற அனைத்து துறை அதிகாரிகள், அனைத்து துறை அமைச்சர்கள் சொல்ல பிரகாரம் நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களும் நம்ம ஒரு மூலிகை மரம் செடி கொடி நடக்கணும். வீடு நல்லா இருந்தால் ஊர் நல்லாயிருக்கும், ஊர் நல்லா இருந்தால் நாடு நல்லாயிருக்கும், நாடு நல்லா இருந்தால் உலகமே நல்லாயிருக்கும். அதனால் நோய் நொடி இல்லாமல் வாழலாம் நேயர்களே என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை பார்த்துக்கொண்ட அன்பான நேயர்கள் அனைவரையும் எங்கள் குடும்பத்தில் ஒருவாக நினைத்து அந்த பதிவு போடுகிறோம். அனைவரும் இதை ஃபாலோ பண்ணிட்டு அனைத்து துறை அமைச்சர்கள் அதிகாரிகள் சொன்ன பிரகாரம் நாமும் அவர்களோடு சேர்ந்து கைகோர்த்து நம்ம வீட்டையும் நம் நாட்டையும் காப்போம், நோயின்றி வாழ வழி வகுப்போம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் வந்து விடைபெறுகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ரசவத balakrishnan, நமது ஐயா கேரளாவிலிருந்து முருகன் ஐயா அவர்களும், மருத்துவக்குளம் கருணாநிதி ஐயா அவர்களும், நம்ம குழுவினர்களும் மற்றும் இதில் வந்து என்னென்னா, இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா திண்டுக்கல்லேருந்து 1 இயர்லேருந்து 1 கட்சி டவுன் பூரா இதில் வருது. ரெட்டியப்பட்டிக்கு அடுத்த ஸ்டெப்பு r.M.T.C colony, Thiruvalluvar school எதிர்புறம் வரதராஜன் கம்பெனிங்க. ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துவாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த பதிவை நோக்கி செல்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம் ஐயா.